Welcome to Indra Venkatesan's Kitchen Kumbakonam. ரேஷனில் கொடுக்குற இலவசமான கோதுமையில் Soft ஆன பூரி சப்பாத்தி எப்படி செய்யலாம், அதுக்கு மாவு நம்ம ரெடி பண்ணுறது எப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு இதேமாரி தண்ணியை ஃபுல் பண்ணிவிட்டு நம்ம வாங்கிட்டு வந்த கோதுமையை நல்லா கழுவணும். எந்த அளவுக்கு அழுக்கு தூசியெல்லாம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே நான் இப்போ வந்து ஒரு ஆறு டைம்ஸ் போல் நான் இப்போ வாஷ் பண்ணியிருக்கேன். தண்ணி எந்த அளவுக்கு நல்லா பியூராக வந்துருச்சு பாருங்கள். கோதுமையில் தண்ணியை நல்லா வடிய விட்டுட்டு இப்போ நான் மாடியில் வந்து காய வச்சுருக்கேன். ரேஷன் கோதுமையை காய வைக்கிறதுக்கு நான் ரேஷன் வேஸ்ட்டே எடுத்துக்கிட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காய வச்சுட்டேன். நல்லா சூப்பராக காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு நாள் காய வச்சது பத்தாது, வெயில் அதிகமாக இருந்தது, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அடுத்த நாளும் நல்லா காய வச்சுட்டேன். கோதுமை எப்போதுமே வந்து ஒரு த்ரீ டேஸாவது காய வைக்கணும். நல்ல வெயில் இருந்ததுனால நான் ரெண்டு நாளோட நான் நிப்பாட்டிட்டேன். அதுவே நல்லா சூப்பராக காஞ்சிருச்சு. அடுத்து நான் அந்த கோதுமையோடு சேர்த்து அரைக்கிறதுக்கு நான் ஒரு நூற்றம்பது வெள்ளை கொண்ட கொண்டக்கடலை நான் எடுத்திருக்கேன். அது நல்லா Soft ஆக இருக்கும், அதனால் நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு மூணு கிலோ கோதுமை வாங்கினா அதில் எல்லாமே நான் அழுக்கு தூசியெல்லாம் ரிமூவ் பண்ணது போக வந்து ரெண்டே முக்கால் கிலோ தான் இருந்துச்சு. கோதுமையில் வந்து வெள்ளை கொண்டக்கடலை சேர்த்தோம்னா நல்லா Soft ஆக இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் போல் நான் சேர்த்துருக்கேன். அதை நல்லா காஞ்சதுக்கப்புறம் உரலில் நல்லா இடித்து வச்சுருக்கேன். ஏன்னா கோதுமை கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இதை நம்ம இடிச்சுக்கிட்டால் கொஞ்சம் நல்லா சேர்ந்த மாதிரி நல்லா நல்லாயிருக்கும், Soft ஆக இருக்கும் மாவுன்னு சொல்லிட்டு நான் சேர்த்துருக்கேன். கோதுமை நான் பக்கத்தில் இருக்கிற மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன். மாவு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து சப்பாத்தி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாமா? அதுக்கு நான் ஒரு பவுலில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நான் கோதுமையை நான் உள்ளே சேர்த்துட்டேன். அடுத்து அந்த கோதுமைக்கு தேவையான உப்பை நான் உள்ளே சேர்த்துக்கிறேங்க. உப்பை கொஞ்சம் சேர்த்துட்டு கை பொறுக்கிற அளவுக்கு நம்ம கொஞ்சமாக எடுத்து வெந்நீரை எடுத்து, கொஞ்சம் மிதமான சூட்டில் உள்ள வெந்நீர் தான் நம்மளுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு உள்ள சூட்டில் தான் நான் இப்போ வெந்நீர் எடுத்திருக்கேன். அதை எடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அதில் ஊற்றி நல்லா பிணையிறேங்க. கோதுமை எந்த அளவுக்கு நல்லா பிசையிறமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். மாவு நல்லா Soft ஆகவும் இருக்கும். சப்பாத்தி மாவு நல்லா பிணைஞ்சாச்சு, நல்லா Soft ஆக இருக்குது பாருங்கள். இதுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓகே ஆயில் நான் சேர்த்து மாவில் சேர்த்து நல்லா பிணையிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கடலெண்ணெய் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசையிறதுனால நல்லா சப்பாத்தி நல்லா இன்னும் Soft ஆக இருக்கும். சீக்கிரமாக நல்லா ஊறி வருங்க, நல்லாயிருக்கும் சப்பாத்தி. அடுத்து இப்போ சப்பாத்தி மாவை ஃபுல்லாகவே நம்ம உருட்டி வச்சிடலாம். உருட்டிட்டு மாவு நல்லா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கு மறுபடியும் நான் ஓகே ஆயில் சேர்த்து நல்லா மாவு வந்து காயாத அளவுக்கு ஃபுல்லாகவே மேலே நான் அப்ளை பண்ணிடுறேன். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடிடலாம். சப்பாத்தி மாவு நல்லா சூப்பராக ஊறிட்டுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் நான் வச்சேன். ஒன் ஹவர் கூட தாராளமாக நம்ம ஊற வைக்கலாம். அந்தளவுக்கு இன்னும் Soft ஆக இருக்கும். இதுவே பாருங்கள் எந்த அளவுக்கு Soft ஆக இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் கரெக்டாக நான் ஊற வச்சேன். சப்பாத்தி போடணுமேங்கிறதுக்காக சீக்கிரமாக நான் ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது நம்ம சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டிடலாங்க. இதே மாதிரி உருட்டி நம்ம எல்லா உருண்டையுமே நம்ம வச்சுக்கலாம். சப்பாத்தி நம்ம எப்போ போடுறோமோ அந்த அப்போ அந்த டயத்தில் மட்டும் ஒவ்வொரு உருண்டையாக நம்ம எடுத்து போடலாங்க.
நான் இப்போ இந்த பிளேட்டில் தான் இன்றைக்கி சப்பாத்தி போட போகிறேன். அந்த சப்பாத்தி உருண்டையை சப்பாத்தி மாவில் டிப் பண்ணி எடுத்துக்கங்க. நம்ம எந்த தட்டில் போட போகிறோமோ இல்லை பலகையாக இருந்தாலும் சரி, அதில் கொஞ்சம் தூவி விட்டுட்டு சப்பாத்தியை வச்சு நம்ம எப்போதுமே எல்லோரும் நார்மலாக சப்பாத்தி எப்படி போடுவோமோ அதேமாரியே நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். அடுத்து தோசைக்கல்லை வந்து நல்லா ஹீட் பண்ணிட்டேன். இப்போ நான் திரட்டி வச்சுருக்கிற சப்பாத்தியை வந்து அதில் நான் எடுத்து போடுறேன். எடுத்து போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சப்பாத்தியை வந்து நம்ம திருப்பி விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பக்கமாக நம்ம திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் சப்பாத்தி வெந்ததுக்கப்புறம் நம்ம மேலே வந்து கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணலாங்க. ரெண்டு பக்கமுமே திருப்பி திருப்பி விட்டு நம்ம ஆயிலை கொஞ்சம் அப் அப்ளை பண்ணி விட வேண்டியதுதான். ஏன்னா அதிகமாக எண்ணெய் வந்து அதில் ஊற்றக்கூடாது. ஒரு ப்ரெஷ் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தியில் நான் எப்போதுமே வந்து எண்ணெயை நான் ஊற்றாமல் ஒரு ஸ்பூனில் இதேமாரி நான் அப்ளை பண்ணிப்பேன். கவர்மெண்ட்டில் இலவசமாக கொடுக்குற கோதுமையை யாருமே வாங்குறதில்ல. கவர்மெண்ட் வந்து விவசாயிகள்கிட்ட பணம் கொடுத்து வாங்கி தான் நம்மளுக்கு வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. இனிமேல் இந்த கோதுமையை மிஸ் பண்ணாமல் வாங்கி எல்லாருமே யூஸ் பண்ணணும். சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி சப்பாத்தி எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சாஃப்டான சப்பாத்திக்கு நான் இன்றைக்கி தக்காளி தொக்கு தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். எங்கள் எல்லாருக்குமே வந்து எங்கள் வீட்டில் தக்காளி தொக்கு ரொம்ப பிடிக்கும் சப்பாத்திக்கு. அதனால் நான் இன்றைக்கி தக்காளி தொக்கு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு என்ன சைடிஷ் பிடிக்குமோ அதை நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்னோடய சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.